Hi, welcome back to my channel. இந்த video அதுக்கு நான் ஒன்று வந்து சொல்லிக்கிறேன், மைக் வைக்கல, மைக் இல்லாமல் தான் பக்கத்தில் வச்சு பேசுகிறேன், கேட்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து ரிங் லைட் யூஸ் பண்ணலை இன்றைக்கி. கண் எனக்கு ரொம்ப எரியுது, பயங்கர எரிச்சலாக இருக்குது. அதனால் ரிங் லைட் யூஸ் பண்ணலை, கொஞ்சம் இருட்டாக தான் இருக்கும். ரெண்டு விஷயம் நான் வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். கவுன் தைக்கிறதுக்கு எவ்வளோ வாங்கலாம் ரேட்டு, நீங்கள் எவ்வளோ வாங்குனீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு. அந்த கமெண்ட்ஸ்க்கு போய் ரிப்ளை பண்ணிடுறேன். இன்னொரு ஹாப்பி நியூஸ் என்னென்னா, நேற்று நம்ம க்ரீன் கலரும் ப்ளூ கலரும் கவுன் தைச்சி கொடுத்தோம் இல்லையா, அந்த ஒர்க் இருக்கிற கவுனு அவங்க நே ஃபஸ்ட் டைம் என்கிட்ட கொடுத்துருக்காங்க. உடன்குடியிலேருந்து வந்து என்கிட்ட கொடுத்துருக்காங்க. நேற்று வந்து வாங்க வந்தாங்க. போட்டு பார்த்துட்டு அந்த ரெண்டு பாப்பாவுக்கும் நான் அளவு எடுத்தேன். அவங்களுக்கு ப்ளவுஸ்க்கு வந்து அவங்க அளவு ப்ளவுஸ் கொண்டு வரல, அவங்களுக்கு அளவு எடுத்து அது எங்கேயோ மிஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து அவங்களுக்கு அளவு ப்ளவுஸ் இல்லாமல் அவங்களுக்கு ப்ளவுஸ் தைச்சிருந்தேன். அந்த ரெண்டு கவுனும் அவங்க வந்து போட்டு பார்த்துட்டு, அவங்க வந்த நேரம் நான் வீட்டுக்கு போயிட்டேன். வந்து நான் வரதுக்குள்ளேயும் போட்டு பார்த்துட்டு கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. வந்து ஒரு அரை மணி நேரம் நின்று, அவங்க உட்கார கூட இல்லை, நின்று சூப்பராக இருக்குது, நல்லா இது வரைக்கும் எங்களுக்கு இப்படி டெய்லர் அமையலை, நல்லா தைக்கிறீங்க, ஆனால் தூரமாக இருக்குது, இனிமேல் நான் கொரியர் பண்ணுறேன், நீங்களும் கொரியர் பண்ணிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கேட்ட காசை அப்படியே கொடுத்துட்டாங்க, ஒரு ரூபா கூட குறைக்கல. இன்னொன்று என்னென்னா, அதை கவுனெல்லாம் பார்த்துட்டு திரும்ப காரில் அவங்க கீழே வச்சுட்டு வந்திருந்தாங்க போல் துணி சாரி. அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வர சொல்லி எனக்கு ரெண்டு சாரி நேற்று கொடுத்தாங்க. இந்த காமிக்கிறேன். இதுதான். இது ஒரு நல்ல ஒரு ஒரு ரெட் கலரில் ஒரு கிராண்டு பட்டு சாரி, க்ரீன் கலரில் ஒரு கிராண்ட் பட்டு சாரி. இது வந்து நம்ம ப்ளூ கலர் கவுன் பண்ணோம் இல்லையா, அந்த பாப்பாவுக்கு பட்டு பாவாடை ப்ளஸ் சட்டை மாதிரி தைக்க சொல்லியிருக்காங்க. இது ரெட் கலர் வந்து அந்த க்ரீன் கலர் கவுன் தைச்சோம் இல்லையா, அந்த பாப்பாவுக்கு பட்டு பாவாடையும் மேலே பிரின்சஸ் கட்டு பேக் ஓப்பன் வச்சு ப்ளவுஸும் கேட்டிருக்காங்க. அவங்க ஆல்ரெடி கவுன் அளவு எடுத்தேன்னா அது இருக்குன்ட்டேன். அதை வச்சு நான் நான் ஒருத்தங்களை பார்த்தாலே ப்ளவுஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணிடுவேன், அதை வச்சு நான் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டேன். தாவணி வந்து இதுக்கு க்ரீன் கலர் அவங்க வச்சுருக்காங்களாம், அதை போட்டுக்குவாங்களாம். இந்த ரெண்டு பட்டு சாரிக்கும் அது. அப்புறம் வந்து இன்றைக்கி அவங்க அந்த சார் வந்து அந்த மேடமோட சார் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இந்த திருநெல்வேலிக்கு வரேன், இன்னொரு சாரி இருக்குது கொடுத்து விடுறேன், இதுலேயே நீங்கள் எது தைக்கணுமோ எந்த மாடல் பண்ண முடியுமோ பண்ணிடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அந்த சார் வந்து இன்றைக்கி கொடுத்துட்டு போனாங்க. அதுதான் இந்த சாரீ போத்தீஸில் வாங்கியிருக்காங்க. ஃபேன்சி டைப் சாரீ இது. ஃபுல்லாக stone work, mirror work, stone work, zardozi அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு லைட் வைலட் மாதிரி. இதோட ரேட்டு வந்து த்ரீ தௌசண்ட். இதில் ரேட்டு கூட இருந்துச்சுங்க இருக்குது ரெண்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு அஞ்சு ரூபா கம்மி. என்ன மாதிரி பண்ண முடியுமோ, எது பண்ணால் நல்லாயிருக்குமோ பண்ணிடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது பெரிய பாப்பாக்கா சின்ன பாப்பாக்கான்னு தெரியல, அதை மட்டும் கேட்கணும். இது வந்து நான் ஸ்டிச் பண்ணி கொரியர் தான் பண்ண போகிறேன். அவங்களுக்கு ஆல்ரெடி நம்ம தச்சு கொடுத்தது பிடிச்சதுனால ஹாப்பியாகி நம்மளுக்கு அடுத்த ஆர்டர் கொடுத்துருக்காங்க.
இதையும் அதே மாதிரி சூப்பராக பர்ஃபெக்டாக நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும். இதையும் அடுத்து வந்து நான் தாவணிக்கு பாவாடை கீழே மேலே வந்து princess cut back open blouse தைக்கணும். அதையும் video எடுத்து போட்டுருவேன், கட்டிங் ஸ்டிச்சிங். ரெண்டாவது பாப்பாவுக்கு வந்து சின்ன பாப்பாவுக்கு வந்து சாரி நான் பதினாலு வயசுன்னு முன்னாடி வீடியோலாம் சொல்லிட்டேன். பாப்பாவுக்கு பதினாலு வயசு இருக்காது, ஒரு ஒம்பது வயசு பத்து வயசு அந்த மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் கேட்கல. அந்த பாப்பாவுக்கு வந்து பட்டு பாவாடையும் சட்டையில் வந்து இப்படி கீழே இடுப்புக்கு கீழே பிரில் மாதிரி வைப்போம் இல்லையா, அந்த மாடல் கேட்டிருக்காங்க. அதையும் கட்டிங் video stitching video எல்லாமே பார்க்கலாம். இந்த ஹாப்பி நியூஸை சொல்கிறது, நம்மக்கிட்ட தைக்கிற எல்லாருமே வந்து ஹாப்பியாக தான் போயிருக்காங்க. யாருமே வந்து நல்லா இல்லை அப்படின்னு போனதில்லை. எல்லாருமே ஒன்று தச்சு பார்த்துட்டு அடுத்தடுத்து ரெகுலராக நம்மகிட்ட கொடுப்பாங்க. ஒன்ஸ் நம்மக்கிட்ட தைக்க கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ரெகுலராக நம்மகிட்ட தான் கொடுப்பாங்க. அவங்க சாட்டிஸ்ஃபைட் ஆகிறவங்களுக்கு தான் நம்ம தச்சு கொடுத்துட்ருக்கோம். அது மாதிரி ப்ரைஸும் அப்படி தான், கம்மி தான், ரொம்பவே கம்மியாக வாங்கிட்டுருக்கோம். வேறு என்ன ப்ரைஸ் டீட்டெயில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இன்னொன்று என்ன நான் சொல்லிடுறேன் டீட்டெயிலாக. நான் போடுறேன் இல்லையா, ஷார்ட் கவுன் போட்டு உங்களுக்கு ஷார்ட்ஸில் எல்லாம் போட்டிருக்கேன் இல்லையா, அந்த கவுன்லாம் ஸ்டிச் பண்ணால் ஃபோர் ஹண்ட்ரட் ஃபோர் ஃபிஃப்டி அந்த மாதிரி தான் வரும். அது வந்து ஏன்னா ப்ளைனாக இருக்குது, அந்த டிசைன் பார்த்து கட் பண்ண வேண்டாம், அதில் ஒர்க் இல்லை, காட்டன் பூனம் அந்த மாதிரி தான் இருக்குது, தைக்கிறது ஈஸி. அதெல்லாம் வந்து குட்டீஸ்க்கெலாம் இப்போ த்ரீ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரட் அந்த மாதிரி கூட தைச்சி கொடுத்துடலாம் ஃப்ராகு. நம்மளுக்கு ஷார்ட் கவுன் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் அந்த மாதிரி ஃபோர் ஃபிஃப்டி வரும் கிளாத்து பொறுத்து. லாங் கவுன் வந்து ப்ளைனில் தைக்கணுன்னா ஒரு five hundred five fifty six hundred அந்த மாதிரி ரேட் வரும். இப்போ ஷார்ட் ஹேண்ட் வச்சு எனக்கு அம்பர்லா கட்டிங்கில் டாப் தைக்கணும்னா கம்மி பட்ஜெட்டில் பண்ணணும்னா ஃபைவ் ஹண்ட்ரடில், அப்புறம் வந்து கிளாத்தை பொறுத்து six hundred five fifty six fifty seven hundred அந்த மாதிரி வரும். ஃபுல் ஹேண்டுக்கு ஃபுல் ஹேண்டுக்கு ஒரு ரேட்டு, எல்போவுக்கு ஒரு ரேட்டு, ஷார்ட்டுக்கு ஒரு ரேட்டு அந்த மாதிரி வரும். ஹெவி ஒர்க் உள்ளதுக்கு தான் ரேட்டு காஸ்ட்லியாக வரும். ப்ளஸ் வந்து நம்ம நார்மல் கவுனுக்கு எதுக்கு கம்மி பட்ஜெட்டுன்னு சொன்னோன்னா அது உள்ள ஒரு லைன் தான் லேயர் கொடுப்போம், லைனிங். அப்புறம் வந்து அந்த ஹெவியாக பண்ணும்போது வந்து நம்ம வயலட்டில் வந்து அஞ்சு லேயர் கொடுத்துருந்தோம், அதுக்கு வேலை அதிகம். அஞ்சு லேயர் துணி தனித்தனியாக கட் பண்ணி அட்டாச் பண்ணி வேலை அதிகம், can can attach பண்ணணும், அந்த மாதிரி வேலை அதிகம். அந்த நான் என்ன சொல்ல வரேன்னா, வேலையை பொறுத்து அந்த ஒரு கவுன் தைக்கிறதுக்கு அது என்ன டிசைன் என்ன கிளாத்து, அதை தைக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது, அதை பொறுத்து தான் நான் வந்து காசு வந்து வாங்குவேன். நேற்று தைச்ச கவுனுக்கு வந்து ஒரு கவுனுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா வாங்கியிருக்கேன். கவுனுக்கு மூவாயிரத்தி ஐநூறுரூவா வாங்கியிருக்கேன். இது என்னென்னா இன்னொன்று காமிக்கிறேன். நார்மலாக வந்து பிளெயின் கிளாத் கவுன் தைக்கிறதுக்கு வந்து ஒரு half an hour one hour ஆகும் அதிகபட்சம். இந்த கவுன் வந்து எனக்கு கட் பண்ணி ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி கட் பண்ணி வச்சது. ஒரு கவுனை தைக்கிறதுக்கு காலையில் உட்காந்தா சாயந்தரம் தான் முடிஞ்சுது. இது வந்து ப்ளூ கலர் கவுனில் எடுத்த ஸ்டோன்ஸ், இந்த மிரர் மாதிரி இருக்கிறது ஃப்ளவர். இந்த ஒரு டப்பா மாதிரி நிறையா வந்திருக்கா. ப்ளூ கலர் கவுன் தைச்சோம் இல்லையா குட்டி பாப்பாவுக்கு, அந்த பாப்பாவுக்கு இதே மாதிரி க்ரீன் கலரில் எடுத்ததும் இருக்குது. ஒரு கவர் பையில் போட்டு வச்சுருக்கோம். அதில் வந்து துணியெல்லாம் மிக்ஸ் ஆகிருக்கு, அதை இன்னும் பிரித்து எடுக்கலை, அதனால் அதை காட்டலை. இதே மாதிரி இது ஃபுல்லாக நாங்கள் வந்து துணியும் துணி வந்து நெட்டு கொஞ்சம் மிஸ் ஆனால் கூட துணி நெட்டு டேமேஜ் ஆயிரும். அது மாதிரி கவனமாக அந்த நூல் இது என்ன தையல் போட்டிருக்காங்களோ அதை மட்டும் பிரித்து பிரித்து பீடு அந்த கட் பண்ணிட்டோம் இல்லையா, அளவு எடுத்து ட்ரா பண்ணி கட் பண்ணிவிட்டு எங்கெங்கே தையல் வருமோ அதை ஃபுல்லாக உட்காந்து ஒவ்வொரு பீடாக பிரித்து பிரித்து எடுத்திருக்கோம். எடுத்துட்டு அந்த க்ரீன் கலருக்குலாம் ஃப்ளவர்லாம் எடுத்துகிட்டு தச்சு முடிச்சுட்டு எங்கெங்கே வைக்கணுமோ வச்சு கை தையல் போட்டிருக்கோம், ஒட்டி கை தையல் போட்டிருக்கோம். இதுக்கும் சேம் அப்படி தான். இது வந்து வேலை அதிகம், அதனால் இந்த காசு ஒவ்வொரு கவுனுக்கும் ஒவ்வொரு காசு. லாவெண்டர் கவுன் பண்ணி போட்டிருந்தோம் இல்லையா, ஒரு கிராண்டான கலர், கிராண்டான கவுன், அது வந்து டூ தௌசண்ட் வாங்கினேன். அஞ்சு லேயர் பண்ணியிருக்கோம். அதுவும் வேலை அதிகம். அந்த நெட்டு மேலே பிரில் வைக்கிறோம் இல்லையா, அது ரொம்ப டைம் எடுத்துச்சு. ப்ளஸ் கீழே பிரில் மாதிரி வச்சோம் இல்லையா, பிரில் ஒரு பாப்பா சொல்லியிருந்தாங்க, அக்கா பிரில் சொல்லாதீங்க ஃப்ரில் சொல்லுங்கள் அப்படின்னு எதுவும் சொல்லியிருந்தாங்க. எனக்கு வாயிலே மாட்டேங்குதுடா. அந்த பிரில் வைக்கிறதுக்கு ரொம்ப டைம் ஆச்சு. அதுவும் ஒரு ரெண்டு மூணு நாளாக ஒரு நாலு நாளாக தொடர்ந்து அதை தச்சிக்கிட்டு இருந்தேன் ஒரு கவுனை. அந்த மாதிரி வேலையை பொறுத்து, துணியை பொறுத்து, மாடல் பொறுத்து ரேட்டு வந்து மாறும். வேற என்ன, அவ்வளோதான் சொல்லிட்டேன்னா. இப்போ வந்து நீங்கள் கவுனுக்கு எவ்வளோ வாங்கலாம் அப்படி கேட்டுருங்க. பூனம் சாரியில் நீங்கள் வந்து தச்சு கொடுத்தீங்கன்னா, முட்டி அளவுக்கு தச்சு கொடுத்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் இந்த மாதிரி four hundred, four fifty, five hundred, five fifty, six hundred இந்த மாதிரி அந்த துணியை பொறுத்து, மாடல் பொறுத்து, அந்த வேலையை பொறுத்து நம்ம வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போட்டுக்கலாம் ரேட்டு. நான் வந்து இங்கே நிறைய விசாரிச்சுட்டு கவுனுக்கெலாம் எங்கே வாங்குறாங்கன்னு நிறைய எனக்கு தெரியும், எங்கெங்கே எவ்வளோ ரேட்டு வாங்குறாங்கன்னு. நான் பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறேன்னு எனக்கு தெரியும். ப்ளஸ் வந்து ஸ்டிச்சிங்கும் சரி நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து ரேட்டும் அஃபோர்டபுளாக இருக்குன்னு தான் கஸ்டமர் சொல்கிறாங்க. வேலைக்கு தகுந்த மாதிரி காசு வாங்கிட்டுருக்கோம். பண்ணால் தாராளமாக கொடுங்க. நான் சொன்னேன் இல்லையா, ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்தே ஸ்டார்டிங் இருக்குது, குட்டீஸ்க்குனா த்ரீ ஃபிஃப்டி கூட இருக்குன்ட்டு. கம்மி பட்ஜெட்டுக்கு கம்மியாக பண்ணித்தரேன். கண்டிப்பாக உங்களுக்கும் ஸ்டிச் பண்ணணுன்னா கொரியர் பண்ணுங்கள். ஆனால் நம்பர் கொடுங்கன்னு கேட்குறீங்களா? நான் ஆல்ரெடி ஒரு நாலஞ்சு பேருக்கு இதில் நம்பர் ஷேர் பண்ண பார்த்துக்கோங்க வாட்ஸ்அப் யூடியூப்பில். அது மாதிரி ஒரு ரெண்டு மூணு சிஸ்டர் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாங்க. அந்த நம்பர் எடுத்துகிட்டு யாரோ தேவையில்லாத ஜென்ஸுன்னு நினைக்கிறேன் வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணிகிட்ருக்காங்க. கால்லாம் வருது. ஆல்ரெடி நமக்கு நம்மளுக்கு வர்ற கால் எடுத்து பேசவே டைம் இல்லை, அந்தளவுக்கு கால் வரும், மெசேஜ் வரும். இதில் புது நம்பர்லேருந்து கால் வர, நான் யாருன்னு கேட்குறேன், கால்மி மாப்பிள்ளை கால்மி மாப்பிள்ளை அப்படின்ட்டு இதாக பேசுகிறாங்க. அந்த மாதிரி மிஸ்யூஸ் பண்ணுவாங்க, டைம் பாஸ் பண்ணுவாங்க. நம்மளுக்கு ஆல்ரெடி வேலை நிறையா இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இனிமேல் வந்து என்கிட்ட ஏதாவது கேட்கணுன்னா இன்ஸ்டா ஐடி ராஜி தவசு பாண்டின்னு போட்டால் இன்ஸ்டாகிராமில் ஐடி இருக்குது. இன்னொரு ஐடி பார்லர் ஐடி வந்து பிங்கி கசில். நீங்கள் ராஜி தவசு பாண்டியை போ ஐடி போய் பாருங்கள், அதில் டிஎம் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அதில் வந்து நம்பர் தரேன். யூடியூப்பில் இதுக்கு முன்னாடி நான் ஆல்ரெடி நம்பர் கொடுத்துருக்கேன். அது எந்தெந்த வீடியோவுக்கு கொடுத்துருக்கேன்னு எனக்கு தெரியலை. அது டைம் இருக்கும்போது அதை போயிட்டு தேடி எடுத்து அந்த நம்பரை மட்டும் எடிட் பண்ணி அந்த நம்பரை மட்டும் எடுக்கணும். நீங்கள் அந்த நம்பர் கேட்ட கஸ்டமர் உங்களுக்கு நான் நம்பர் கொடுத்துருந்தேன்னா அந்த மெசேஜில் போய் எனக்கு ஒரு அந்த கமெண்டில் போய் ஒரு ரிப்ளை கொடுங்க, நான் அதில் போயிட்டு அந்த நம்பரை வந்து எடிட் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் ஆல்ரெடி சேவ் பண்ணியிருப்பீங்கள்ல, அதனால் அந்த நம்பரை டெலீட் பண்ணிடுறேன். இனிமேல் நம்பர் வேணுன்னா இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணுங்கள்.
இதில் வேண்டாம், கொஞ்ச நாளைக்கு தனியாக நம்பர் போடுற வரைக்கும் இதில் ஷேர் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு இருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட்டும் பண்ணிடுங்க. எனக்கு கமெண்ட் பண்ணுற சிஸ்டர்ஸ், சப்போர்ட் பண்ணுற சிஸ்டர் எல்லாருக்குமே நன்றி. Thank you, love you. Bad கமெண்ட்டுக்கு வந்து நீங்கள் மைண்டில் ஏற்றிக்க கூடாது, அதுக்கெல்லாம் ரிப்ளை பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. நல்லா பண்ணிகிட்ருக்கீங்க, பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் நிறைய வந்துருந்துச்சு. சில்வர் பட்டன் வாங்கணும் அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. உண்மையிலே உங்களுக்குலாம் நல்ல மனசு. இன்னொருத்தங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது ரொம்பவே பெரிய விஷயம். அது பெரிய மனசு, எல்லாருக்கும் வந்துடாது. நீங்கள் நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, நான் சில்வர் பட்டன் வாங்கணும், நான் நல்லா ஹாப்பியாக இருக்கணும், இந்த பேட் கமெண்ட்டை பற்றி கவலைப்படக்கூடாதுன்னு. உண்மையிலே பெரிய மனசு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, see you.